ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி பண்டிகை விடுமுறைக்காக அடுத்த ரெண்டு மாசங்களுக்கு சிறப்பு ரயில் இயக்க சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மைசூரிலிருந்து ராமநாதபுரம், திருநெல்வேலி, காரைக்குடிக்கு சிறப்பு ரயில்கள் இயங்க இருக்கு. மேலும் ஏற்கனவே ஹூப்ளியிலிருந்து ராமேஸ்வரம் தற்காலிகமா ராமநாதபுரம் வரைக்கும் இயங்கிட்டு இருக்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் ட்ரெயினை நீட்டிப்பு செஞ்சிருக்காங்க. மேலும் மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து கேரளா மாநிலத்துக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் இயங்க இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to railnewsvlog. முதலாவதா வண்டி எண் ஜீரோ ஆறு ரெண்டு மூணு ஏழு மைசூரு to Ramanathapuram weekly express special train September பதினஞ்சு முதல் அக்டோபர் இருபத்தி ஏழு வரைக்கும் ஒவ்வொரு திங்கட்கிழமைகளை மைசூர்ல இருந்து ஈவினிங் ஆறு முப்பத்தஞ்சுக்கு கிளம்பி மறுநாள் காலையில பத்து மணிக்கு ராமநாதபுரம் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் ஜீரோ ஆறு ரெண்டு மூணு எட்டு Ramanathapuram to Mysore weekly express special train September பதினாறு முதல் அக்டோபர் இருபத்தி எட்டு வரை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள்ல ராமநாதபுரத்துல இருந்து ஈவினிங் மூணு மூணு பத்துக்கு கிளம்பி மறுநாள் காலையில ஏழு நாற்பத்தஞ்சுக்கு மைசூரு ரீச் ஆகுது. இந்த வண்டி இருபத்தோரு பெட்டிகளாக ரெண்டு செகண்ட் ஏசி, அஞ்சு தேர்ட் ஏசி, எட்டு ஸ்லீப்பர், நாலு ஜென்ரல் செகண்ட் கிளாஸ், ஒரு லக்கேஜ் கம் டிசபிள்டு கோச், ஒரு லக்கேஜ் கம் ஜென்ரேட்டர் காரோட இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கு மாண்டியா, ராமாநகரம், கெங்கேரி, கேஎஸ்ஆர் பெங்களூரு, பெங்களூர் கண்டோன்மெண்ட், ஒசூர், தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, பரமக்குடி ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா வண்டி எண் ஜீரோ ஆறு ரெண்டு மூணு ஒன்பது Mysore to Tirunelveli weekly express special train September பதினஞ்சு முதல் நவம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் ஒவ்வொரு திங்கட்கிழமைகள்ல மைசூர்ல இருந்து நைட் எட்டு பதினஞ்சுக்கு கிளம்பி மறுநாள் காலையில பத்து ஐம்பதுக்கு திருநெல்வேலி ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் ஜீரோ ஆறு ரெண்டு நாலு zero Tirunelveli to Mysore weekly express special train September பதினாறு முதல் நவம்பர் இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள்ல திருநெல்வேலியிலிருந்து ஈவினிங் மூணு நாற்பதுக்கு கிளம்பி மறுநாள் அதிகாலையில அஞ்சு நாற்பதுக்கு மைசூரு ரீச் ஆகுது. இந்த வண்டி இருபது பெட்டிகளாக ஒரு செகண்ட் ஏசி, மூணு தேர்ட் ஏசி, பத்து ஸ்லீப்பர், நாலு ஜெனரல் செகண்ட் கிளாஸ், ரெண்டு எஸ்எல்ஆர்டியோட இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கு மாண்டியா, ராமாநகரம், கெங்கேரி, கேஎஸ்ஆர் பெங்களூரு, பெங்களூர் கண்டோன்மெண்ட், கிருஷ்ணராஜபுரம், பங்காருப்பேட், சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா வண்டி எண் ஜீரோ ஆறு ரெண்டு நாலு மூணு Mysuru to Karaikudi bi weekly express special train September பதினெட்டு முதல் நவம்பர் இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஒவ்வொரு வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள்ல மைசூர்ல இருந்து நைட்டு ஒன்பது இருபதுக்கு கிளம்பி மறுநாள் காலையில பதினோரு மணிக்கு காரைக்குடி ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் ஜீரோ ஆறு ரெண்டு நாலு நாலு Karaikudi to Mysore bi weekly express special train September பத்தொன்பது முதல் நவம்பர் முப்பது வரை ஒவ்வொரு வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல காரைக்குடியிலிருந்து ஈவினிங் ஆறு நாற்பத்தஞ்சுக்கு கிளம்பி மறுநாள் காலையில ஏழு நாற்பத்தஞ்சுக்கு மைசூர் ரீச் ஆகுது. இந்த வண்டி இருபது பெட்டிகளாக ஒரு செகண்ட் ஏசி, மூணு தேர்ட் ஏசி, பத்து ஸ்லீப்பர், நாலு ஜெனரல் செகண்ட் கிளாஸ், ரெண்டு எஸ்எல்ஆர்டியோட இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கு மாண்டியா, மத்தூர், ராமாநகரம், கேஎஸ்ஆர் பெங்களூரு, பெங்களூர் கண்டோன்மெண்ட், கிருஷ்ணராஜபுரம், பங்காருப்பேட், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா ஏற்கனவே ஹூப்ளி டு ராமேஸ்வரம் தற்காலிகமா ராமநாதபுரம் வரைக்கும் இந்த ட்ரெயின் இயங்கிட்டு இருக்கு. ராமநாதபுரம் டு ராமேஸ்வரம் செக்ஷன்ல நடக்கக்கூடிய மின்மயமாக்கல் பணிகள் காரணமா இந்த ட்ரெயின் தற்காலிகமா ராமநாதபுரம் வரைக்கும் இயங்கிட்டு இருக்கு. நாளைக்கு செப்டம்பர் பதிமூணாம் தேதி ராமநாதபுரம் டு ராமேஸ்வரம் செக்ஷன்ல மின்மயமாக்கல் பணிகள்ல இன்ஸ்பெக்ஷன் நடக்க இருக்கு. அந்த இன்ஸ்பெக்ஷன் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் விரைவில் இந்த ட்ரெயின் ஹூப்ளி டு ராமேஸ்வரம் இடையே இயங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த Hubli to Ramanathapuram weekly special train ஏற்கனவே செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இயக்க அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அந்த ஸ்பெஷல் ட்ரெயினை அக்டோபர் மாசம் வரைக்கும் நீட்டித்து இயக்க அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வண்டி எண் ஜீரோ ஏழு மூணு அஞ்சு அஞ்சு Hubli to Ramanathapuram weekly special train ஒவ்வொரு சனிக்கிழமைகள்ல காலையில ஆறு ஐம்பதுக்கு ஹூப்ளியிலிருந்து கிளம்பி மறுநாள் அதிகாலையில அஞ்சு மணிக்கு ராமநாதபுரம் ரீச் ஆகுது. இந்த வண்டியை அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் நீட்டித்து இயக்க உத்தரவிட்டிருக்காங்க. மறுமார்க்கமா வண்டி எண் ஜீரோ ஏழு மூணு அஞ்சு ஆறு Ramanathapuram to Hubli express special train ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையில ராமநாதபுரத்துல இருந்து நைட்டு பத்து மணிக்கு கிளம்பி மறுநாள் நைட்டு ஏழு நாற்பதுக்கு ஹூப்ளி ரீச் ஆகுது. இந்த வண்டியை அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நீட்டித்து இயக்க உத்தரவிட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, ஓசூர், பனஸ்வாடி, தும்கூர், திப்பூர், அரிசிக்கரே, பீரூர், சிக்ஜார், தவாங்கரே, ஹரிகார், ராணிபென்னூர், காவேரி ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா மகா மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள லோக்மானியா திலக் டெர்மினஸ்ல இருந்து கேரளா மாநிலமான திருவனந்தபுரம் நார்த்துக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் இயங்க இருக்கு. வண்டி எண் ஜீரோ ஒன்று நாலு ஆறு மூணு Lokmanya Tilak terminus to Thiruvananthapuram north weekly special train September இருபத்தி அஞ்சுல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் ஒவ்வொரு வியாழக்கிழமைகள்ல டெர்மினஸ்ல இருந்து ஈவினிங் நாலு மணிக்கு கிளம்பி மறுநாள் வெள்ளிக்கிழமை நைட்டு பத்து நாற்பத்தஞ்சுக்கு திருவனந்தபுரம் நார்த் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் ஜீரோ ஒன்று நாலு ஆறு நாலு திருவனந்தபுரம் நார்த்ல இருந்து லோக்மானியா திலக் டெர்மினஸ்க்கு ஒவ்வொரு சனிக்கிழமைகள்ல திருவனந்தபுரம் நார்த்ல இருந்து ஈவினிங் நாலு இருபதுக்கு கிளம்பி திங்கட்கிழமை மிட் நைட்டு ஒரு மணிக்கு லோக்மானியா திலக் டெர்மினஸ்க்கு ரீச் ஆகுது. இந்த வண்டி இருபத்தாறு பெட்டிகளாக ஒரு செகண்ட் ஏசி, ஆறு தேர்ட் ஏசி, ஒன்பது ஸ்லீப்பர், நாலு ஜென்ரல் செகண்ட் கிளாஸ், ஒரு செகண்ட் கிளாஸ், ஒரு லக்கேஜ் ஒரு லக்கேஜ் பெட்டிகளோட இயங்க இருக்கு. இந்த வண்டி தானே, மங்களூரு, கோழிக்கோடு, திருச்சூர், எர்ணாகுளம், கோட்டயம், செங்கனூர், கொல்லம் வழியா இயங்க இருக்கு. மைசூர்ல இருந்து இயங்கக்கூடிய ஸ்பெஷல் ட்ரெயின்களுக்கு முன்பதிவு தொடங்கி நடந்துட்டு இருக்கு. மறுமார்க்கமா இயங்கக்கூடிய வண்டிகளுக்கு இன்னும் முன்பதிவு தொடங்கல. மேலும் ரயில் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.